வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம உடல் எடை அதிகரிப்பு அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ரொம்ப உடல் எடை அதிகரிச்சுட்டு நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல, குறைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான டிப்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நைட்டு நீங்கள் தூங்கும் போதே உங்களுடைய உடல் எடை குறையணும் அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. எந்த விதமான டயட்டோ எக்ஸசைஸோ எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். இந்த ட்ரிங்க் மட்டும் நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். முக்கியமாக சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடல் வந்து கரெக்டாக இருக்கும், ஆனால் அவங்களுடைய அடிவயிற்று பகுதி தொப்பை மட்டும் ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த அடிவயிற்று தேங்கி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு வந்து நல்லா உங்களுக்கு கரைந்து வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் முழு உடலும் உங்களுக்கு நல்லா கரைந்து வெளியேறும். இந்த மாதிரி நம்ம இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் தேவை, அந்த ட்ரிங்க் வந்து யாரெல்லாம் குடிக்கணும், யார் குடிக்கக்கூடாது, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நம்ம சேர்த்து அந்த ட்ரிங்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.
இதுக்கு முதல்ல நம்ம ஒரு கிளாஸில் 200 ml அளவுக்கு வெதுவெதுப்பான வெந்நீர் எடுத்துக்கணும். நம்ம இப்போ நம்மளுடைய விரல் விட்டு பார்த்தோம் அப்படின்னா கை விரல் பொறுக்கிற அளவுக்கு நமக்கு சூடு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வெதுவெதுப்பான வெந்நீர் எடுத்துக்கலாம். இதில் நம்ம அடுத்ததான் சேர்க்க போகிறது, இதில் நம்ம எடுத்துக்கிட்டது இந்த மஞ்சள். சமையலுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த மஞ்சள் தான் நம்ம எடுத்திருக்கோம். நிறைய நன்மைகள் வந்து நமக்கு இந்த மஞ்சள் மூலமாக நமக்கு கிடைக்கும். ஆனால் இது யாரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெமடி நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹை கொலஸ்ட்ரால், அதிகமான அளவு உங்களுக்கு கொழுப்பு இருக்குது உடம்புல அப்படின்னா அதை கரைத்து வெளியேற்றுவதற்கு இந்த மஞ்சள் வந்து ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அல்சைமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞாபக மறதி, அதுக்கும் உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து இந்த மஞ்சள் மூலமாக கிடைக்கும். முக்கியமாக இதில் குர்குமின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் இருக்கிறதுனால இது உங்களுக்கு அடிவயிற்றில் தேங்கி இருக்கக்கூடிய அந்த கொழுப்பை வந்து கரைத்து வெளியேற்றுவதற்கு ஒரு மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மஞ்சள் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலையே மஞ்சள் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. கிடைக்காத பட்சத்துக்கு நீங்கள் கடையில் கிடைக்கிற அந்த மஞ்சள் பொடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூட நம்ம முக்கியமாக சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் வந்து இந்த ஆப்பிள் சிடர் வினிகர். இது நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேளுங்க, அப்படி இல்லைனா ஆர்கானிக் ஷோரூமில் கேட்டு பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு கிடைக்கலாம் அப்படின்னா நான் உங்களுக்கு ஆன்லைனில் வாங்குறதுக்கு லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் வாங்கிக்கோங்க.
இதை நீங்கள் வாங்கும்போது ரெண்டு விஷயம் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். அது என்ன அப்படின்னா வித் the mother இந்த மாதிரி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரா அன்ஃபில்டர்டு இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா மட்டும்தான் நீங்கள் வாங்கணும். வித் the mother அப்படின்னா அது ஒன்றும் இல்லை, நமக்கு நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியா வந்து இதில் இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வடிகட்டப்படாமல் இது இருக்கிறது தான் ரொம்பவே உங்களுக்கு முக்கியம். இன்னும் சொல்ல போனால் இந்த பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி டெபாசிட் ஆகிருக்கும். இது என்ன அப்படின்னா அந்த வித் the mother சொல்லியிருப்பேன்ல, அந்த பாக்டீரியா தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு முறை நீங்கள் பயன்படுத்தும் போதும் நல்லா நீங்கள் இந்த மாதிரி குலுக்கிக்கோங்க. நான் இது காலையில் தான் யூஸ் பண்ணேன், அதனால் ரொம்ப வந்து எனக்கு டெபாசிட் ஆகலை அடியில் வந்து. இல்லை ஒரு 2 நாள் கழித்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டை 100% நீங்கள் எதிர்பார்க்கலாம். நான் கூட இதை தினமும் பயன்படுத்திட்டு வரேன். நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். தலையில் உங்களுக்கு பொடுகு இருந்தது அப்படின்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேஸில் ஆக்னி இருந்தது அப்படின்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடம்புல வந்து எனர்ஜியே இல்லாமல் சில நேரம் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம், ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். ஸோ அந்த டைம்லாம் நம்ம இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது நல்ல ஒரு எனர்ஜி வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த உடல் எடையை குறைக்கிறதற்கு முக்கியமாக அடிவயிற்றில் ஸ்டோர் ஆகிருக்கிற அந்த கொழுப்பெல்லாம் கரைச்சி வெளியேற்றுவதற்கு இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் வந்து கிட்டத்தட்ட 1 டீஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 5ல இருந்து 6 மில்லி லிட்டர் உங்களுக்கு வரும். இது நம்ம எடுத்தாச்சு. இது கூட அடுத்ததான் நம்ம எடுத்துக்கிட்டது இந்த சுருள் பட்டை. அதாவது நம்ம பிரியாணிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம், கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதில் 2 டைப் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்க் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து சிலோனில் உள்ள சின்னமன் ஸ்டிக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பயன்படுத்த போகிறது வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த சின்னமன் ஸ்டிக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். இது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுதான் நமக்கு நிறைய நன்மைகள் தரக்கூடியதாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் மொத்தமாக வாங்கி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரிதான், அப்படி இல்லை உங்களுக்கு பவுடர்லேயே கிடச்சிது அப்படின்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் அதை மொத்தமாக வாங்கி இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா குடிச்சிட்டு படுத்துருங்க. தொடர்ச்சியாக ஒரு 14 நாள் 14 டேஸ் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை குடிக்கிறப்போ கண்டிப்பாக ஸ்ட்ரா யூஸ் பண்ணி தான் குடிக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம இந்த ஆப்பிள் சைடர் வினிகர் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் அப்படியே குடிக்கிறப்போ தினமும் ரெகுலராக நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றதுனால உங்களுடைய பற்களில் இருக்கக்கூடிய அந்த எனாமல் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஸ்ட்ரா யூஸ் பண்ணி ஒரு உறிஞ்சு குழல் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இதை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். அதுக்கப்புறமா இந்த ட்ரிங்க் யாரெல்லாம் நீங்கள் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
இதில் வந்து நம்ம மஞ்சள் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு ஒருவேளை மார்பக புற்றுநோய் இருக்குது, அப்படி இல்லை டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரின் பரிந்துரைப்படி நீங்கள் இந்த மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குது, அப்படி இல்லை பித்தப்பை தொடர்பான பிரச்சனை, அதாவது பித்தப்பையில் உங்களுக்கு கற்கள் இருக்குது, அப்படி இல்லை ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் நம்ம அந்த மஞ்சள் பொடி எடுக்கிறதுனால நீங்கள் அதை குடிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னென்சி டைமிங்கில் நீங்கள் இதை எடுத்துக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இல்லாதவங்க நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். செகண்ட் மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததை நம்ம எடுத்துக்கிட்டது இந்த வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கூட இன்னும் ரெண்டு முக்கியமான பொருள் சேர்த்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். வெள்ளரிக்காய்ன்னு சொல்லி எடுத்துட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நமக்கு இப்போ நல்ல சீசன் தான், நிறையவே நமக்கு கிடைக்கும். உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை நமக்கு தரக்கூடிய இந்த வெள்ளரிக்காய். முக்கியமாக சொல்லப்போனால் கண்களுக்கு அடியில் இருக்கக்கூடிய கருவளையத்துக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் டிசீசஸ், தோல் சம்பந்தப்பட்ட எந்த மாதிரி வியாதியாக இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு ஊறல் எடுக்கு அப்படி இல்லை தோல் வந்து உரிந்து உரிந்து உங்களுக்கு வருது அப்படின்னாலும் அது எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த வெள்ளரிக்காய். இன்னும் சொல்ல போனால் ஒபிசிட்டி, உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம இந்த வெள்ளரிக்காயை தினமும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக அந்த அதிகரிக்கப்பட்ட உடல் எடை அப்படிங்கிறது வெகுவாக நல்லாவே குறையும். இன்றைக்கி நம்ம இந்த வெள்ளரிக்காயை எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெள்ளரிக்காயை நீங்கள் வாங்கி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு பெரிய சைஸ் வெள்ளரிக்காயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு பாதி மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை நம்ம தோலை நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்ததாக நம்ம இது கூட சேர்க்க போகிறது இந்த இஞ்சி. இந்த மாதிரி ஒரு 2 இன்ச் அளவுக்கு நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியும் உங்களுக்கு சொல்லப்போனால் உங்களுக்கு மெட்டபாலிசம் வந்து உடம்புல நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக அந்த உடல் எடை வந்து உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும். மெட்டபாலிசத்தில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும் போது தான் உங்களுக்கு உடல் எடை அதிகரிப்பு அப்படிங்கிற ஒன்று நமக்கு நடக்கு. அது எல்லாமே உங்களுக்கு மெட்டபாலிசத்தை கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு இஞ்சி ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த தேவையற்ற கொழுப்பை கரைத்து வெளியேற்றுவதற்கும் இஞ்சி வந்து ரொம்பவே நமக்கு உறுதுணையாக இருக்குது. அதனால் நம்ம இந்த இஞ்சியும் எடுத்தாச்சு. இப்போது நம்ம இதை மிக்சியில் போட்டு நல்லா ஜூஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். ஜூஸ் பண்ணினதுக்கு பிறகு நம்ம இன்னொரு ஒரு பொருள் சேர்க்கணும். அதனால் நம்ம ஜூஸ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை நம்ம இப்போது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இன்னொரு டவுட்டு உங்களுக்கு வரும், தண்ணீர் சேர்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு 25லேருந்து ஒரு 30 ml மட்டும் நீங்கள் தண்ணீர் சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இது கூட நம்ம சேர்த்துக்க போகிறது இந்த எலுமிச்சை பழம். முழு பழமும் உங்களுக்கு தேவைப்படாது, ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் நீங்கள் இது கூட தேன் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சுத்தமான தேன் கிடைச்சிது உங்களுக்கு அப்படின்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் தினமும் காலையில் வெறும் வயிற்றில் இதை நீங்கள் கண்டிப்பாக குடிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வெறும் வயிற்றில் வேறு ஏதாவது மெடிக்கேஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் காலை உணவு சாப்பிடுவதற்கு ஒரு 1 மணி நேரத்திற்கு முன்பதாக இதை நீங்கள் குடிச்சிருங்க. இது குடித்ததுக்கு பிறகு நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது, ஈவன் தண்ணீர் கூட நீங்கள் குடிக்காமல் இருங்க. இந்த மாதிரி நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரெண்டு மெத்தடுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த மெத்தடு ஃபாலோ பண்ண முடியாதவங்க இந்த மெத்தட் நீங்கள் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், நான் சொல்லியிருக்கிற மெத்தட் ரெண்டுமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.